ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இன்னைக்கு வந்து கன்னியாகுமரியில் இருக்க செறிய திருப்பதிக்கு போயிருந்தோம். அது நல்லா இருந்து அது நான் போகிற என்ட்ரன்ஸை தான் நாங்கள் அந்த வீடியோ எடுத்திருந்தோம். அது இந்த போகிற ரோடு போல போட்டிருக்கு, அந்த இதை தான் நான் வீடியோ எடுத்திருந்தேன். அங்கே போகல, நாங்கள் போய் அந்த என்ட்ரன்ஸ் வந்தது. அங்கே வந்து 9 மணி டு 12 மணி வரை என்ன உச்ச வரைக்கும் இருப்பாங்க. அடுத்தது வந்து 4 மணி டு 8 மணி வரை, இப்படி தான் டைம் கொடுத்துருக்காங்க. அந்த டைமுக்கு தான் அங்கே பூஜை எல்லாம் நடக்கும். ஆனால் இருந்தாலும் நம்மளை வந்து அந்த டைமுக்கு தான் உள்ளே கூப்பிடுவாங்க. நம்ம அது வரைக்கும் வெளியில் தான் இருக்கணும். ஆனால் இருந்தாலும் நமக்கு வெளியிலேயே சுற்றி பார்க்க எல்லாம் நிறைய இடங்கள் உண்டு. என்னென்னா வெளியே ஃபுல்லாக வந்து பூக்களை இதெல்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் நமக்கு பார்க்கம்போல ஏதேசம் ஒரு மணிக்கூர் 2 மணிக்கூர் போகும். அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்குள்ளே போகும்போது அது 9 மணி ஆனாலும் 10 மணி ஆனாலும் நம்ம போகலாம் அழகாட்டு. நான் வந்து அதுக்கப்புறம் குட்டோடி கலந்த அந்த பூக்கள் இதெல்லாமே இப்போ நல்லா சுற்றி பார்த்தோம். எங்களுக்கு நல்லா பிடிச்சி போச்சு. இது இது என்னென்னா இனியும் இப்போ வரைக்கும் கூட போனேன்னு தான் தோணுச்சு. இது நம்ம சேமாக தான் திருப்பதி மாதிரி தான் இருக்குது. திருப்பதியில் வந்து என்னென்னா இதே மாதிரி படிக்கட்டு இதெல்லாம் இருக்காது. படிக்கட்டு இருக்குது, ஆனால் இந்த அளவுக்கு படிக்கட்டு இருக்காது. இது வந்து ஒரு கடற்கரையில் மண்ணு தட்டி அவங்க இந்த ஹைட் ஆக்கியிருக்காங்க, அப்படி ஆக்கி வச்சுருக்காங்க. அதுதான் இதுக்கு மெயின். இது நாங்கள் வந்து அந்த பூக்கள் எல்லாம் பார்க்கறதுக்கு தான் நம்ம நாங்கள் அவங்க திறக்கல, அதனால வந்து அதுக்கு தான் நான் போயிட்டு இருந்தேன். ஃபுல்லாக வந்து அந்த பூக்கள் அந்த அந்த பரம சைடு, அதுக்கு பரம் சைடெல்லாம் நான் வந்து போனேன். போயின்னா அங்கே வந்து தான் பூ இதெல்லாம் நிறைய நட்டு விட்டுருந்தாங்க. ஏகப்பட்ட பூக்கள் எல்லாம் நல்லா இருந்து சூப்பராக இருந்து. அடுத்தது அங்கே நாங்கள் நடந்து கொஞ்சம் தூரம் அப்படியே ஒரு ரவுண்டு, அந்த அது ஒரு ஏக்கருக்கு மேலே இருக்கும். அதை நான் வந்து ஃபுல்லாக சுற்றிட்டு இருந்தோம். ஒரு ரவுண்டு சுற்றினேன். சுற்றிட்டு பேக்கில் போய் இருந்தோம். பின்ன அதில் அந்த பூவெல்லாம் அந்த கடற்கரையில் நின்னதுலேயும் அதுலேயும் கடந்து சுற்றி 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 எப்படியும் ஒரு மணிக்கூரை டைம் பாஸ் பண்ணினேன். அதுக்கப்புறம் நட திறந்து நான் மேலே தரிசனத்துக்கு மேலே ஏறி போனேன். மேலே படி ஏறி ஏறி போய் வந்துருக்கும்போதெல்லாம் நாங்கள் அதெல்லாம் வந்து கிட்டோடி இருக்க இதெல்லாம் ரசிச்சுட்டு போனோம். நல்ல நல்ல சூடாக இருந்தாலும் செறிய காற்றோட சூப்பராக இருந்து. என்னென்னா பெரிய அளவுக்கு நமக்கு அந்த சூடே தெரியலை, அது தெரியவே இல்லை. அப்படி நல்லா இருந்து. அப்புறம் அதுக்கப்புறம் மேலே போயாச்சுன்னா என்ன, அது கொஞ்சம் ஆள் கீவாட்டு தான் இருந்து. நான் பின்ன வந்து அந்த கீவில் வந்து போய் நின்று கொஞ்சம் நேரம் நிற்கவும் உள்ளாடி விட்டாங்க. உள்ளாட போய் சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு ஒரு தீர்த்தம் கொடுத்துருந்தாங்க. தீர்த்தம் வந்து சூப்பராக இருந்தது. அதுவும் தீர்த்தம் வந்து நம்ம கோயிலில் எல்லாம் தர மாதிரி இல்லை, வந்து அது வித்தியாசமாக இருந்து தீர்த்தம். எப்படின்னா நல்ல ஒரு என்ன ஒரு நல்ல ஒரு மணமாட்டு, நமக்கு அதை வாயில் விட்டாச்சுன்னா வாயே மணக்கும், அந்த மாதிரி இருந்து தீர்த்தம். அதுவும் நல்லா இருந்து. நான் பின்ன தரிசனம் எல்லாம் பார்த்துட்டு வெளியில் வந்தேன். வெளியில் வந்திருந்த அந்த வெளியில் இருக்க கோயில்களெல்லாம் பின்ன அடுத்து சுற்றி பார்த்தேன். இதில் பாருங்கள், அங்கே இருக்க துறைமுகம் கன்னியாகுமரி, அந்த கன்னியாகுமரி பீச் எல்லாம் வந்து தெரியுது இங்கேண்டு. அந்த சுற்றுப்புறம் ஃபுல்லாக தான் நான் வீடியோ எடுத்திருந்தேன். அப்போ அந்த வெளியில் இருக்க சாமியை எல்லாம் நாங்கள் கும்பிட்டோம். நாங்கள் ஒரு காலையில் போயிருந்தாலே ஒரு 9 மணி ஆகும் போனாலே ஏகப்பட்ட கூட்டம், நல்ல கூட்டமாக தான் இருந்து. அப்போ இனி 4 மணி டைம் ஆகும்போதெல்லாம் இதுலேருந்தும் கூட்டம் ஆள் ஏறும் கண்டிப்பாக. இதுவும் நல்ல கூட்டம். இது வந்து அடுத்தது வந்து பிரசாதம் கொடுத்தாங்க. அப்படின்னு என்ன ஒரு தயிர் சாதம் மாதிரி கொடுத்தாங்க பிரசாதம். அது எப்படின்னு ஒரு சிறிய கிண்ணத்தில் வந்து என்ன கொடுக்குறாங்க பாருங்கள். இதையும் இதுவும் அப்படின்னா அதில் வந்து என்னென்னா பருப்பு பொறுத்த கொண்ட கடலை பொறுத்த இதெல்லாம் போட்டிருந்தாங்க. உளுந்து என்ன போட்டிருந்தாங்க. அது போட்டு தயிரும் போட்டு செம்மையாக இருந்தது. இது வித்தியாசமாக இருந்து. அப்படின்னு என்ன நம்ம திருப்பதியில் இப்படி ஒரு இது அனுபவம் இப்போ தான் நான் பார்க்கேன். நல்லா இருந்து. அடுத்த நாங்கள் தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு மேலே எல்லாம் முடிச்சுட்டு கீழேயும் வந்தோம். கீழே வந்து பின்னே நாங்கள் வந்து கீழோடையும் நிறைய பூக்கள் எல்லாம் இருந்ததை பார்க்காத இருந்து அதையும் பார்த்தேன். பார்த்துட்டு அதை முடிச்சுட்டு பின்ன நாங்கள் அதில் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு பின்னே வீட்டுக்கு திரும்பவுக்கு வந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.